ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முடி இல்லை ரொம்ப கொட்டுது வருத்தப்படுறீங்களா? இதோ உங்களுக்கான தீர்வு. நம்ம வந்து பாரம்பரிய முறையில் எண்ணெயை வந்து தயாரித்து விற்பனை பண்ணிகிட்ருக்கோம். நிறைய பேர் வந்து ஆர்டர் பண்ணிகிட்ருக்கிறீங்க. சில நண்பர்கள் வந்து இது எப்படி யூஸ் பண்ணுறது, இதன் நன்மைகள் என்ன அப்படின்னு சொல்லி சரியாக தெரியாமல் இருக்கிறீங்க. அவங்களுக்குன்னு சொல்லி நான் சொல்கிறேன். இதை தலையில் வந்து 5 நாள் தேய்ச்சி கொள்ளுங்க. ஒரு நாள் வந்து நல்லா தேய்ச்சி மசாஜ் பண்ணி 1 மணி நேரம் கழித்து குளிக்கலாம். இதை யூஸ் பண்ணும்போது ஷாம்பு வந்து யூஸ் பண்ணுறவங்க சீயக்காய் ஷாம்பு யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா சீயக்காய் யூஸ் பண்ணிக்கலாம். வேறு ஷாம்பு வந்து யூஸ் பண்ணாதீங்க. நல்லா முடி கொட்டுது வருத்தப்படுறவங்க வந்து நீங்கள் 90 நாள் நீங்கள் தொடர்ந்து எண்ணெயை தேய்ச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. இதை வந்து குழந்தைங்க இருந்து பெரியவங்க வரைக்கும் பயன்படுத்தலாம். 3 வயதுக்கு மேற்பட்டவங்கலேருந்து தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாங்க. ஆண் பெண் இருவருமே இதை யூஸ் பண்ணலாம். இதை யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு என்ன நன்மைகள் கிடைக்கும் பார்த்தீங்கன்னா, உடல் உஷ்ணத்தால் ஏற்படக்கூடிய தலைவலி, முகப்பருக்கள் முற்றிலும் மறையும். முடி உதிர்வதனால பிரச்சனை இருந்துச்சுன்னா முற்றிலும் அதை தடுத்து முடி பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்குங்க. பேன் பொடுகு தொல்லை முற்றிலும் மறையும். இல்லை நிறைய போக்குங்க. உங்களுக்கு நேச்சுரலாகவே வந்து முடி கருமையாக வளரும். இது கண் எரிச்சலை வந்து ஏற்படுத்தாது. இப்போது ஐடி துறையில் பணிபுரிபவங்களுக்கு ஏற்படக்கூடிய கண் எரிச்சல், தலைவலி பிரச்சனை ஆகியவை வந்து தீரும். நீங்கள் வாரத்தில் 5 நாள் தொடர்ந்து யூஸ் பண்ணிக்கலாம். எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வராது. இது வீட்டில் தயாரிக்கிறது, எந்த கெமிக்கலும் சேர்க்கறதில்ல. இதன் சிறப்பு பார்த்தீங்கன்னா, முயல் ரத்தத்தில் முடி வளர்ச்சிக்கு தேவையான லைசின், மெத்தியனின், சிஸ்டின் போன்ற அமினோ அமிலங்கள் உள்ளது. அதனால் நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து முடி நல்லா வளர்ச்சி அடையும், கருமையாக இருக்கும், முடி கொட்டுற பிரச்சனைக்கு வந்து ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். எங்கள் முகவரி கிறிஸ்து முயல் பண்ணை, லயோலா கல்லூரி அருகில், thovalai, kanyakumari மாவட்டம். தொலைபேசி எண் 9003592628.